அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 10 ஈகை வறியவர்க்கு உதவுதல். பாடல் எண்-91. இல்லா இடத்தும் இயைந்த அளவினால் உள்ள இடம்போல் பெரிது வந்து மெல்லக் கொடையொடு பட்ட குணனுடைய மாந்தர்க்கு அடையாவாம் மாண்டைக் கதவு. இல்லா இடத்தும் இயைந்த அளவினால் உள்ள இடம்போல் பெரிது வந்து மெல்லக் கொடையொடு பட்ட குணனுடைய மாந்தர்க்கு அடையாவாம் மாண்டைக் கதவு. மிகுதியான பொருள் இல்லாத போதும் பொருள் உள்ளது போல மகிழ்ந்து தம்மால் இயன்ற அளவு இயல்பாகக் கொடுக்கும் குணமுள்ள மக்களுக்கு சொர்க்கத்தில் கதவுகள் அடைக்கப்படாமல் எப்போதும் திறந்தே இருக்கும். மிகுதியான பொருள் இல்லாத போதும் பொருள் உள்ளது போல மகிழ்ந்து தம்மால் இயன்ற அளவு இயல்பாகக் கொடுக்கும் குணமுள்ள மக்களுக்கு சொர்க்கத்தில் கதவுகள் அடைக்கப்படாமல் எப்போதும் திறந்தே இருக்கும். நன்றி, வணக்கம்.